இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிகரிக்கும் வெயில், சுற்றுலா பயணிகள் இல்லாமல் வெறிச்சோடிய சுற்றுலா தலங்கள். போலீசாரின் தொடர் ரெய்டு எதிரொலி, ஆயுதங்கள், கஞ்சா பறிமுதல். கடற்கரையில் தூய்மை பணி, 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட இடத்தில் போலீசார் திடீரென சோதனை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்தும் வகையில் போலீசார் பல்வேறு பகுதிகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பாப்பம்மாள் கோவில் சுடுகாடு, பேய் பங்களா, சின்னையாபுரம், டிவி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள குற்றப்பதிவேடு உள்ள ரவுடிகளின் வீடுகளில் சோதனை நடத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் கூட்டமாக இருந்த இளைஞரின் பாக்கெட்களில் கஞ்சா பொட்டலங்கள் உள்ளதா எனவும் சோதனை நடத்திய போலீசார் அவர்களுக்கு அறிவுரை கூறினர். மேலும் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு வீசப்பட்டு வாய்க்காலிலும் போலீசார் சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் சந்தேகிக்கப்படும் வகையில் சுற்றித் திரியும் நபர்கள் குறித்து உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கும்படி தெரிவித்தனர். புதுச்சேரி பாரதி பூங்கா நுழைவு வாயிலில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் உணவு சார்ந்த பொருட்களை நகராட்சி ஊழியர்கள் சோதனை செய்து அனுமதிப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். அதிலும் வார இறுதி நாட்களில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை அருகே பாரதி பூங்காவில் உள்ள மரங்களின் நிழலில் பொழுதை கழிப்பது வழக்கம். இதனிடையே நகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள பாரதி பூங்காவில் உணவு சாப்பிடுவதற்கும் எடுத்து செல்வதற்கும் திடீரென தடை விதித்துள்ளது. மேலும் பூங்காவின் நுழைவு வாயிலில் நகராட்சி ஊழியர்கள் உணவுப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்த பின்னரே உள்ளே அனுமதிக்கின்றனர். இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி அடைந்து வருகின்றனர். புதுச்சேரி முழுவதும் கடந்த 3 நாட்களாக குற்றப்பதிவேடு ரவுடிகளின் வீடு மற்றும் அவர்கள் சுற்றித் திரியும் பகுதிகளில் போலீசார் தீவிர சோதனை செய்ததில் ஆயுதங்கள் வைத்திருந்த 3 பேர், கஞ்சா வைத்திருந்த ஒருவர் என 4 பேரை கைது செய்து 31 ரவுடிகள் மீது தடுப்பு நடவடிக்கையின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மதுபான விடுதியில் ஒவ்வொருவரும் கோயில் திருவிழா நடக்கும்போது ஒருவர் என ஒரே நாளில் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இதனால் காவல் தலைமையகத்தில் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். அப்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் விதமாக உடனடியாக குற்றப்பதிவேடு ரவுடிகளின் வீடுகளில் சோதனை செய்யவும், அதேபோல் கஞ்சா நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்க டிஜிபி உத்தரவிட்டார். அதன்படி கடந்த 3 நாட்களாக புதுச்சேரி முழுவதும் உள்ள குற்றப்பதிவேடு ரவுடிகளின் வீடுகளில் அவர்கள் சுற்றித் திரியும் இடங்கள், அதேபோன்று கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் உள்ளதாக சந்தேகப்படும் இடங்களில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது வீட்டில் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்ததாக வில்லியனூரை சேர்ந்த ரவுடி மருமணி என்கிற மணிகண்டன், சாரம் பகுதியைச் சேர்ந்த ரவுடிகளான யோகேஸ்வரன், வேலாயுதம் ஆகிய 3 பேர் மற்றும் வீட்டில் விற்பனைக்காக கஞ்சா வைத்திருந்த வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த விண்ணரசன் என்கிற தினேஷ் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இச்சோதனையில் சந்தேகப்படும்படியாக இருந்த 39 ரவுடிகளிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாகவும் 31 ரவுடிகள் மீது தடுப்பு நடவடிக்கையின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி கடற்கரையில் உள்ள பிளாஸ்டிக் குப்பைகளை 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அகற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் உணவுப் பொட்டலங்கள் உள்ளிட்ட பிளாஸ்டிக் கழிவுகளை கடற்கரையோரம் வீசுகின்றனர். பின்னர் இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் கடலில் கலந்து கடல் மாசுபடுகிறது. இந்த நிலையில் கடற்கரையோரம் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். கடற்கரையோரத்தில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த தூய்மை பணியை மேற்கொண்ட கல்லூரி மாணவர்கள் பொதுமக்களிடையே பிளாஸ்டிக் குறித்து விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். புதுச்சேரி நகரப் பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்ததால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் அவதியடைந்தனர். புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வராமல் முடங்கியுள்ளனர். இதேபோல் வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகளும் அறைகளில் முடங்கினர். இந்த நிலையில் வெயில் தாழ்ந்ததால் மாலை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை, பாரதி பூங்கா மற்றும் கடைவீதிகளுக்கு செல்ல ஒரே நேரத்தில் வந்ததால் பேருந்து நிலையம் அருகே உள்ள வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கம், அண்ணா சதுக்கம், நெல்லித்தோப்பு சதுக்கம் ஆகிய பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். தொடர்ந்து போக்குவரத்து போலீசார் சீர் செய்ததை தொடர்ந்து வாகனங்கள் ஊர்ந்து சென்றது.
புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் காரணமாக சுற்றுலா பயணிகள் இன்றி கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் பகல் நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வராமல் தவிர்த்து வருகின்றனர். இதனிடையே வார இறுதி நாட்களில் வழக்கமாக கூட்டம் அதிகரித்து காணப்படும் நிலையில் கடும் வெயிலின் தாக்கம் காரணமாக கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, படகு குழாம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு வாராகி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஹயக்ரீவ பெருமாளுக்கு வாராகி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், இளநீர், பழவகைகள் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். சுல்தான்பேட் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் மாண்டிசோரி கல்வி முறை ஒருநாள் பயிலரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே சுல்தான்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் மாண்டிசோரி கல்வி முறை ஒருநாள் பயிலரங்கம் நடைபெற்றது. நடைபெற்ற இப்பயிலரங்கில் பாண்டிச்சேரி, திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, கடலூர், விருதாச்சலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 160க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் ஒரு குடும்பமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை ஆசிரியை உஷா ராணி, பொருளாளர் ஜாகிர் உசேன் செய்திருந்தனர். புதுச்சேரி மூலக்குளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 17ஆம் ஆண்டு விழா கல்லூரியின் மேலாண் இயக்குனர் SR Sampal வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவக்குமார், சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் இயக்குனர் குமரவேல் இணைந்து கல்லூரி ஆண்டு இதழினை வெளியிட அதனை முதன்மை விருந்தினரான திரைப்பட நடிகர் சதீஷ் பெற்றுக்கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக விஜய் தொலைக்காட்சி நட்சத்திரங்களான ஹசார் மற்றும் TSK பங்கேற்றனர். கல்லூரி முதல்வர் முனைவர் சிவக்குமார் வரவேற்புரை வழங்கி கல்லூரியின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். மேலும் இவ்விழாவில் 2022-23 கல்வியாண்டில் சிறப்பாக பயின்று பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரி அளவிலும் இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கும் சிறப்பாக பணிபுரிந்து அதிகப்படியான தேர்ச்சி வழங்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியாக மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளி முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Rotary Club of Pondicherry Marina சார்பில் மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு விளையாட்டில் சாதனை படைத்து வரும் வீராங்கனைகளின் பெற்றோர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். Rotary Club of Pondicherry Marina சார்பில் மகளிர் தின விழா வில்லியனூரில் உள்ள விக்டரி ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மண்டலம் 25 உதவி ஆளுநர் வாணி மற்றும் மண்டலம் 23 உதவி ஆளுநர் திருமாறன் ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் புதுச்சேரியின் கிராமப்புற பகுதியைச் சேர்ந்த பல்வேறு விளையாட்டில் சாதனை படைத்து வரும் பெண்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியை தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் தங்கையன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி மெரினாவின் 2023-24 ஆண்டின் தலைவர் பகுத்தறிவு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பொருளாளர் நவ்ரோஜ், 2024-25 வருங்கால தலைவர் சுகுமார், முன்னாள் தலைவர் முத்துராஜலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நல்லா இப்ப நல்லா கிளாப் பண்ணாதான் அப்புறம் நீங்க மேல வரும்போது உங்களுக்கு கிளாப் கிடைக்கும்.
மேடம் கேமரா பாருங்க மேடம். அப்படியே இருங்க சார். சேர்ந்து வாங்க சார். அப்படியே இங்கே பாருங்க. ஓகே.
பாரதி கோபி, திருமதி பாரதி கோபி.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ RLV ஜனநாயக பேரவையில் இணைந்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர் மாஸ்கோ RLV பேரவையில் இணையும் விழா மாநில அமைப்பாளர் சிவக்குமார் தலைமையில் அட்மின் கோமதி முன்னிலையில் RLV பேரவை நிறுவன தலைவர் RL Venkatraman இல்லத்தில் நடைபெற்றது. சுமை தாங்கி அறக்கட்டளை நிறுவன தலைவர் மாஸ்கோ RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் RL வெங்கட்ராமனை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து தான் கடந்த 10 ஆண்டுகளாக வில்லியனூர் தொகுதியில் சுமை தாங்கி அறக்கட்டளை என்கிற ட்ரஸ்ட் நடத்தி வருகிறேன் என்றும், அதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றேன் என்றும், கொரோனா காலத்தில் உத்திரவாகினிப்பேட் பகுதியில் வசிக்கும் அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் உணவு, அரிசி மற்றும் மளிகைப் பொருட்களை கொடுத்து உதவி செய்து வந்துள்ளேன் என்றும், கோடை காலத்தில் வெப்ப தாக்கத்தினால் வெளியில் செல்ல முடியாத சூழலில் இருக்கும் கூலி வேலை செய்யும் தொழிலாளர் குடும்பங்கள் அனைவருக்கும் குடும்பத்திற்கு 10 கிலோ அரிசி வழங்கினேன் என்றும், மக்களவைத் தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு 500 மற்றும் 200 என்று பணம் கொடுத்த வேட்பாளர்களை கைது செய்ய வேண்டும் என்று வில்லியனூர் ஒதியம்பட்டு 4 முனை சந்திப்பில் மறியல் போராட்டம் நடத்தி வாக்காளர்களுக்கு பணம் பொருள் கொடுப்பதை தேர்தல் துறை தடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய என்னை காவல்துறை கைது செய்தது என்றும் அனைத்து விவரங்களையும் RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆகிய அவரிடத்தில் எடுத்து கூறினார். மேலும் சமூக பணியை விரிவுபடுத்துகின்ற வகையில் RLV பேரவையில் இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தனது சுமை தாங்கி அறக்கட்டளையை முழுமையாக கலைத்துவிட்டு தனது நிர்வாகிகள் மற்றும் ஊர் மக்கள் அனைவருடனும் திரளாக வந்து RLV பேரவையில் இணைத்து கொண்டார். மாஸ்கோ அவருடன் வந்த வில்லியனூர் மகளிர் அணி தலைவி பரமேஸ்வரி மற்றும் தொகுதி அறக்கட்டளை நிர்வாகிகள், பெரியபேட் ஊர் பொதுமக்கள் முத்துசாமி, திருநாவுக்கரசு, அலமேலு, மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணி தலைவி நிர்வாகிகளையும் அந்த ஊர் மக்கள் அனைவரையும் RLV Venkatraman வரவேற்று RLV பேரவையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி கோரிமேடு அருகில் உள்ள கலைவாணர் நகர் ஏஜி சபையில் விடுமுறை வேதாகம பள்ளி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கோரிமேடு அருகில் உள்ள கலைவாணர் நகர் ஏஜி சபையில் விடுமுறை வேதாகம பள்ளி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் வேதாகம கதைகள், மனப்பாட வசனங்கள், ஓவியப் போட்டிகள், கைவினைப் பொருட்கள் செய்யும் போட்டிகள், பாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலைவாணர் நகர் ஏஜி சபையின் மூத்த போதகர் நிக்சன் சுதாகர், பியூலா நிக்சன் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கு நற்செய்திகளை அளித்து பரிசுகளை வழங்கினார். இவ்விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வெகு சிறப்பாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இப்பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள் Glory, Prabha, Lathika, Daisy, Blessy, Meena, Nirmala, Cheran, Suriyakumari, Apsara, Kavitha, Merlina, Prasanthi, Esther Theor, Edwin, Dory, Jerin Paul ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு நன்கு பயிற்சி அளித்ததற்கு கலைவாணர் நகர் ஏஜி சபையின் மூத்த போதகர் நிக்சன் சுதாகர் ஆர்வத்துடன் ஆசீர்வாதம் நன்றியையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களும் சபை விசுவாசிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொடுத்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அதிகரிக்கும் வெயில், சுற்றுலா பயணிகள் இல்லாமல் வெறிச்சோடிய சுற்றுலா தலங்கள். போலீசாரின் தொடர் ரெய்டு எதிரொலி, ஆயுதங்கள், கஞ்சா பறிமுதல். கடற்கரையில் தூய்மை பணி, 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.